இன்றைக்கி வந்து நான் pineapple rasam எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துருக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து ஜீரகம் எடுத்துருக்கிறேன். 5 பல்லு பூண்டு எடுத்துருக்கிறேன். இதில் வந்து நம்ம ஒரு 5-6 பீஸ் வந்து நம்ம மிக்சியில் போடணும், அதுக்காக எடுத்துருக்கிறேன். தக்காளி வந்து ஒரு தக்காளி முழு தக்காளி எடுத்துக்கிறேன். அது வந்து நம்ம 4 பீஸாக கட் பண்ணிக்கணும். கட் பண்ணி ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, ஒரு மீடியம் சைஸ்க்கு அரைச்சிக்கணும். இதை நான் அரைச்சிக்கணும், உங்களுக்கு நான் எப்படின்றத காமிக்கிறேன். பாருங்கள், தக்காளி பொடிசாக கட் பண்ணால் பைனாப்பிள் பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கணும். இது வந்து நம்ம மிக்சியில் தண்ணி ஊற்றக்கூடாது, இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி வச்சுக்கணும். அரைச்சி வச்சுட்டு இப்போ நம்ம தாளிக்கலாம். எப்படி தாளிக்கிறேன், என்ன நான் போடுறத காமிக்கிறேன் உங்களுக்கு. பானல் வச்சுருக்கிறேன். இப்போ நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் போடுறேன். நெய் போட்டாயிடுச்சு. அடுத்தது வந்து நம்ம கடுகு போடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து கடுகு போட்டுருக்கிறேன். கடுகு பொரியட்டும். கடுகு பொரியுது. கடுகு கொஞ்சம் ஒரு கொத்து கறிவேப்பிலை போட்டாச்சு. 2 காஞ்ச மிளகா கட் பண்ணி காஞ்ச மிளகா போட்டாச்சு. இதை லைட்டாக வந்து நம்ம வதக்கலாம். இந்த அளவுக்கு வதக்கியாச்சு. அடுத்தது என்ன போடுறேன்னா ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிற தக்காளி போடுறேன். 2 நிமிஷம் இதை வதக்கணும். அப்போ தான் வந்து அது கரெக்டாக ஆகும். அதுக்காக தான் இப்போ வந்து நம்ம பைனாப்பிள் வந்து ஒரு 100 கிராம் இருக்கும். 100 கிராம்லேயே வந்து நான் ஒரு 4 பீஸு கட் பண்ண மிக்சியில் போட எடுத்துக்கினேன். மீதி வந்து பொடிசாக கட் பண்ணி இதில் வச்சுருக்கிறேன். போட்டாச்சு. இதெல்லாம் சேர்த்து நம்ம வந்து ஒரு 2 நிமிஷம் வதக்கணும். நம்ம வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு பெருங்காயம் போடுறோம். அடுத்தது வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு ஒரு ஸ்பூன் உப்பு போடுறேன். 1/4 ஸ்பூனு மஞ்சள் போடுறேன். இது 2 நிமிஷம் இப்படி வதக்கலாம். அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து ரசப்பொடி இது. அவ்வளோதான், இது முடிஞ்சது. இப்போ வந்து நம்ம மிளகு, ஜீரகம், ஒரு 5 பல் பூண்டு, ஒரு தக்காளி, அந்த பழம் கொஞ்சம், இது வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். இது வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றணும். இது கூட ஜாஸ்தி நைஸாக அரைக்கக்கூடாது, ஒரு மாதிரி கொர கொரன்னு அரைச்சா தான் நல்லாயிருக்கும். நம்ம ரசம் எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி தான். இது வந்து நம்ம தண்ணி ஊற்றி ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடலாம். கொதிக்க விட்ட பிறகு நம்ம டேஸ்ட்டை பார்க்கலாம். டேஸ்ட்டை பார்த்துட்டு நான் உங்களுக்கு எப்படி இருக்குது, என்ன உப்பு கம்மியாக இருந்தால் உப்பு போட்டுக்கலாம், காரம் கம்மியாக இருந்தாலும் காரம் போட்டுக்கலாம். டேஸ்ட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும், மூடி வைக்கலாம். கொதித்த பிறகு நான் சொல்கிறேன். இதெல்லாம் ஃபுல்லாக கொதித்து நுர வரும். அந்த நுர வர டைமில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அது லெமனு அது வந்து நம்ம லைட்டாக மேலே புழிஞ்சு விட்டுடலாம். அவ்வளோதான் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், பைனாப்பிள் ரசம் ரெடியாகி விட்டது. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல்லை கிளிக் பண்ணுங்கள். பாருங்கள், ரசம் மாற்றி வச்சாச்சு, வேறு பாத்திரத்தில் வச்சாச்சு. நீங்களும் இந்தமாரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிச்சிருக்கும். பைனாப்பிள்.